தமிழ் திரையுலகில் சைப்ரஸ் சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த நடிகர்களுக்கான விருது வாங்கின நடிகர்கள் ரெண்டே ரெண்டு பேர் தாங்க. அதில் ஒரு நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அதன் பிறகு வாங்கின ஒரே நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவாங்க. Ram அப்படின்ற படத்துக்காக இவர் சைப்ரஸ் சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த நடிகருக்கான விருதை வாங்கியிருக்காரு. கடினமான கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து அதற்காக உடலை வருத்தி நடிக்கக்கூடிய தமிழ் நடிகர்கள் பல பேர் இருந்தாலும் இந்த விருதை பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசனுக்கு பிறகு வாங்கின ஒரே தமிழ் ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவா தாங்க. இந்த ஜீவாவோட வீட்டை தாங்க நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கோம். அது இல்லாமல் இவர் பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்கள், நீங்கள் அறியாத பல தகவல்களையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வாங்க இவரோட வீட்டை பார்த்துக்கிட்டே இவரை பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடு தாங்க நடிகர் ஜீவா அவர்களுடைய வீடு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில தாங்க அமைஞ்சிருக்குது. இது ரொம்ப ஒரு பிரைவசியான இடங்க. இந்த ரோட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஆள் நடமாட்டம் இல்லாத ரொம்ப பிரைவசியான இடம் இது. இந்த இடத்துல இப்போ நீங்க பார்க்கக்கூடிய இந்த வீடு தான் நடிகர் ஜீவா அவர்களுடைய வீடு. நடிகர் ஜீவா மற்றும் அவருடைய மனைவி ரெண்டு பேரும் இந்த வீட்டில தாங்க வசிச்சுக்கிட்டு வராங்க. ஜீவாவுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமர் சௌத்ரிங்க. ஜனவரி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு சென்னையில தான் இவர் பிறந்திருக்காரு. இவருடைய தற்போதைய வயது நாற்பதாவதுங்க. தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா இவர் ஒரு திரைப்பட தயாரிப்பாளராகவும் தொகுப்பாளராகவும் நடிகராகவும் பல படங்களில் பணியாற்றியிருக்காரு. நடிகர் ஜீவா தற்சமயம் தமிழ், மலையாளம், ஹிந்தி போன்ற பல படங்களில் நடிச்சிருந்தாலும் இவருடைய ஆரம்பகால திரை வாழ்க்கை அப்படின்னு பார்க்க போனோம்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னுலேயே தன்னுடைய தந்தையின் தயாரிப்புல வெளிவந்த பல படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காருங்க. அதன் பிறகு அதே போல தனது தந்தையோட தயாரிப்புல வெளிவந்த ஐம்பதாவது படமான ஆசை ஆசையாய் அப்படின்ற படம் ரெண்டாயிரத்தி மூணுல வெளிவந்துச்சுங்க. இந்த படத்துல இவர் ஒரு கதாநாயகனா அறிமுகமாகி தமிழ் மக்களிடையே சிறந்த வரவேற்பையும் பெற்றாருங்க. புரூஸ்லியின் தீவிர ரசிகரான ஜீவா அவர்கள் குங்ஃபு கலை பயிற்சியில பிளாக் பெல்ட் வாங்கின ஒரே நடிகர் தமிழ் திரை உலகில் இவர் தாங்க. இது மட்டும் இல்லாம இவருடைய ஆரம்பகால திரை பயணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தனித்துவமான கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து அதுல மிகவும் சிறப்பா நடிச்சு ஒரு வெற்றிகரமான ஹீரோவா தன்னை நிலைநிறுத்திக்கிட்டு இருக்காருங்க. பெரிய அளவுல சினிமா வாய்ப்புகள் இன்னைக்கு இல்லாம இருந்தாலும் இவருடைய தனித்துவமான நடிப்புல வெளிவந்த படங்கள் இன்னைக்கும் தமிழ் திரையுலகுல எவர்கிரீன் படங்களா இருக்குதுங்க. அந்த படங்களை பத்தின சில விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நடிகர் ஜீவா அவருடைய குடும்ப பின்னணி பத்தியும் ஜீவா பத்தியும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் சிலவற்றை பார்க்கலாங்க.
தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரான rpchoudhary அவர்களுடைய இளைய மகன் தாங்க அமர் என்ற இயற்பெயரை கொண்ட ஜீவா. ஜீவாவுடைய தந்தை rpchoudhary ஒரு மார்வாடி குடும்பத்தை சேர்ந்தவருங்க. அதாவது ராஜஸ்தானி வம்சாவளியை சேர்ந்தவர் தான் rpchoudhary. இவருடைய மனைவி மஞ்சமீன் ஒரு தமிழ் முஸ்லிம் குடும்பத்தை சேர்ந்தவருங்க. இவங்களுடைய இளைய மகன் தாங்க அமர் என்று அழைக்கக்கூடிய நடிகர் ஜீவா. இவருடன் உடன் பிறந்தவர்கள் மொத்தம் நாலு பேர். இவருடைய மூத்த சகோதரர் பேர் வந்து சுரேஷ் சௌத்ரிங்க. இவருடைய இளைய சகோதரர் பேர் வந்து ஜீவன் சௌத்ரி. இது மட்டும் இல்லாம உங்க எல்லாருக்குமே தெரியும், ஜித்தன் ரமேஷ் நடிகர் மற்றும் தயாரிப்பாளராக தமிழ் திரையுலகில் இருந்தவர். இவர் இவருடைய மூணாவது அண்ணங்க. இவருடைய தந்தை rpchoudhary அவர்கள் supergoodfilms அப்படின்ற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை தமிழ் திரை உலகில் மிகவும் வெற்றிகரமாக நடத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்காருங்க. இவருடைய ஆரம்பகால தயாரிப்பு படங்கள்ல பல புதுமுக இயக்குனர்கள், அதாவது இன்னைக்கு காலகட்டத்தில் பிரபலமா இருக்கக்கூடிய நடிகர்கள், இயக்குனர்கள் பலரையும் இவர் அறிமுகம் செஞ்சிருக்காரு. அதே போல ஜீவா அவர்களுடைய மூத்த அண்ணன் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய supergoodfilms இந்த நிறுவனத்தோட இணை தயாரிப்பாளராகவும் இருக்காருங்க. அதே மாதிரி ஜீவாவோட ரெண்டாவது அண்ணனான ஜீவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா எக் நிறுவனம், அதாவது வந்து ஒரு இரும்பு தொழிற்சாலையை நடத்தக்கூடிய தொழில் அதிபராக இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம இவருடைய கடைசி அண்ணனான ஜித்தன் ரமேஷ் அவர்கள் நடிப்பு மற்றும் தயாரிப்பு துறையில இருக்காருங்க. இவருடைய தனித்துவமான நடிப்புல வெளிவந்த சில முக்கியமான படங்கள் எதுன்னு பார்த்தோம்னா Ram, ஈ, கோ, கீர்த்தி சக்கரா அப்படின்ற ஒரு மலையாள படம், katrathuTamil, நீதானே என் பொன் வசந்தம், எயிட்டி த்ரீ போன்ற படங்கள் இவருடைய தனித்துவமான நடிப்புல விருதுகள் பெற்ற படங்களா இருக்குதுங்க.